Welcome friends. அன்னைக்கு சரியா மே 16, 2023 கேரளா மாநிலம் காசர்கோடுக்கு பக்கத்துல இருக்க ஆவூர் அப்படிங்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு நபர் மிகுந்த பதட்டத்தோட வந்திருக்காரு. உடம்பெல்லாம் வேர்த்து போய் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வந்திருக்காரு. வந்த அந்த நபருக்கு 36 வயது இருக்கும். அவரை பார்த்தோன்னே போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள இருக்க எல்லாருமே ஒருவித ஷாக்கோட பாக்குறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவரோட சட்டையில ரத்த கறை இருக்கிறத பார்த்திருக்காங்க. அந்த ரத்த கறை இன்னும் கூட காஞ்சு போகாம இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சில இடங்கள்ல ரத்தம் உறைஞ்சு போயிருக்கிறத பாக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு ரத்தம் தோய்ந்த சட்டையை போட்டுக்கிட்டு தான் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே வந்திருக்காங்க. இவரை பார்த்தோன்னே போலீஸ் அதிகாரிகள் எல்லாருமே பதட்டமாகி அவரை ஒரு இடத்துல உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சு முதல்ல அவருக்கு தண்ணியை கொடுத்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த 36 வயது நபர் சொன்னதை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸ் அதிகாரிகளுமே அதிர்ந்து போயிட்டாங்க. அவரு போலீஸ் அதிகாரிகள்ட்ட ஒரு ஹோட்டல் ரூமோட கீயை கொடுத்து, இந்த ரூம்குள்ள போய் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை நான் கொலை பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அதிர்ச்சியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. முதல்ல ஒரு பொண்ணை நான் கொலை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு சொல்லும்போது அங்க இருக்கிற யாருமே அதை நம்பல. அதுக்கப்புறம் தான் ஒரு ஹோட்டல் ரூமோட கீயை கொடுத்து இந்த ரூமை போய் ஓப்பன் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த நபர் சொல்றாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த அந்த நபர் யாரு? எதுக்காக ஒரு பொண்ணை கொலை பண்ணிட்டு இவரே போலீஸ் ஸ்டேஷன்ல சரண்டர் ஆகணும்? இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். வீடியோவை எந்த ஒரு இடத்துலயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலனா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. கேரளா மாநிலம் காசர்கோடு அப்படிங்கிற மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்க முக்குனோத் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அந்த முக்குனோத் அப்படிங்கிற பகுதியில ரொம்ப நாளா ஒரு பியூட்டி பார்லர் இருக்கு. அந்த பியூட்டி பார்லரை 34 வயதான தேவிகா அப்படிங்கிற ஒரு பொண்ணு தான் நடத்திட்டு வந்திருக்காங்க. தேவிகாவுக்கு கடந்த சில வருஷத்துக்கு முன்னாடியே திருமணம் ஆயிருச்சு. தேவிகாவுக்கு திருமணமாகி 2 குழந்தைங்க இருக்காங்க. ஆனா தேவிகாவோட கணவர் வெளிநாட்டுல வேலை பார்க்கறாங்க. அவரு இப்ப தேவிகா கூட கேரளாவுல இல்ல. அவர் வெளிநாட்டுல தங்கி வேலை பார்க்கறதுனாலே என்னவோ அவர் மேல பாசம் இல்லாம போயிருச்சு. அது மட்டும் இல்லாம தேவிகாவோட கணவர் கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்ல இல்ல. 2 பேருமே அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இவங்க 2 பேத்துக்குள்ள கணவன் மனைவி அப்படிங்கிற உறவு சுமூகமா இல்ல. கணவர் வெளிநாட்டுல போய் சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தாலும் அவர் மேல சுத்தமா பாசம் இல்ல தேவிகாக்கு. தேவிகாக்கு முக்கியமானது அந்த பியூட்டி பார்லர் மட்டும்தான். குழந்தைகளை பார்த்துக்கிட்டு அந்த பியூட்டி பார்லரை நடத்திட்டு வந்திருக்காங்க. கணவர் வெளிநாட்டுல தங்கி வேலை பார்த்தா கூட இவங்க 2 பேரும் போன்ல கூட பெருசா பேசிக்கிறது இல்ல. அந்த அளவுக்கு இவங்களுக்குள்ள இருக்கிற உறவு அப்படிங்கிறது சுத்தமா சரியில்லை. இப்படியே தான் தேவிகாவோட லைஃப் வந்து நகர்ந்துகிட்டு இருக்கு. தேவிகா ஒரு நாள் கூட லீவ் போடாம அந்த பியூட்டி பார்லருக்கு எப்பவுமே ரெகுலரா போயிருவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பார்லருக்கு முன்னாடி அடிக்கடி ஒரு நபர் நின்னுகிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. அவரு ரொம்ப நாளா அந்த பார்லருக்கு முன்னாடி நின்னுகிட்டே இருக்காங்க. அவர் அங்க நிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, தேவிகா வரும்போதெல்லாம் தேவிகாவை பாக்குறதுக்காக தான். இப்படியே தேவிகாவை அந்த பார்லருக்கு முன்னாடி நின்று அடிக்கடி பாத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனா தேவிகா இதை எதுவுமே பெருசா கண்டுக்கல. அவங்களுக்கு அவங்க ஒர்க்ல மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. தேவிகா அது இல்லாம இன்ஸ்டாகிராம்ல நிறைய ரீல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. தேவிகா போற ரீல்ஸ் எல்லாமே மேக்கப் பண்ற மாதிரி வீடியோக்கள் தான் நிறைய ரீல்ஸா போட்டு வச்சிருக்காங்க.
அவங்க இன்ஸ்டாகிராம் அக்கவுண்ட்ல நெறைய ரீல்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. இதனாலே அவங்களுக்கு நெறைய ஃபாலோவர்ஸ் வர ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க இருக்கிற அந்த முக்குனோத் பகுதியில ரொம்ப பிரபலமா இருக்காங்க. இப்படியே அவங்க கணவன் கூட வாழ்க்கை சரியில்லைனாலும் அவங்க இண்டிவிஜுவல் லைஃப் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. ஆனா கணவர மட்டும் அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. இப்படியே போயிட்டு இருக்கும்போது அவங்க பார்லருக்கு முன்னாடி அடிக்கடி ஒரு நபர் நோட்டமிடுறத பாக்குறாங்க. ஆரம்பத்துல தேவிகா இத தட்டி விட்டுட்டு போனாலும் தொடர்ந்து அந்த நபர் அதே வேலைய பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளா அந்த பார்லருக்கு முன்னாடி நின்னு தேவிகாவ வெச்ச கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துல தேவிகாவும் இவர பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவர பார்த்து நேரடியா என்னன்னு சொல்லி கேட்டுறலாம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக இந்த பார்லருக்கு முன்னாடி நின்னு என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவிகா கேட்டிருக்காங்க. அதுக்கு அவரு உங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க அழகுல மயங்கி தான் உங்கள பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இத கேட்ட தேவிகாவுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம கணவர் மேல இன்ட்ரெஸ்ட் இல்லாத தேவிகாவுக்கு இந்த நபர் இப்படி ஒரு வார்த்தைய சொன்னோனே அவர ரொம்பவே பிடிச்சு போயிருது. அவருடைய பெயர் சதீஷ். அவருக்கு 36 வயதாகுது. உடனே சதீஷ், தேவிகா இவங்க 2 பேரும் பழக ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல நம்பர ஷேர் பண்ணிக்கிட்டு 2 பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சோசியல் மீடியாவிலுமே 2 பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுக்குள்ள இருக்க நட்பு அப்படிங்கிறது சீக்கிரமாவே வளர ஆரம்பிக்குது. அப்பதான் தேவிகாவுக்கு சதீஷ்க்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இருந்தாலும் தொடர்ந்து நம்ம சதீஷ் கூட தான் வாழ போறோம்னு சொல்லிட்டு அவங்க முடிவே பண்ணிடுறாங்க. அந்த அளவுக்கு சதீஷ் சொன்ன ஒரு வார்த்தை அவங்கள ரொம்பவே இம்பாக்ட் பண்ணியிருக்கு. கணவர் பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக சதீஷ் கூட பழகுற ஒவ்வொரு நிமிடமும் இவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனால சதீஷ்க்கு கல்யாணம் ஆயிருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவர் கூட தொடர்ந்து பழக ஆரம்பிக்கிறாங்க. இந்த நட்பு நாள் போக்குல கள்ள காதலா மாற ஆரம்பிக்குது. 2 பேரும் அதுக்கப்புறம் நெருக்கமா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லா இடத்துலயும் சுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஹோட்டல்ல தங்கி நெருக்கமா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. கணவர் வெளிநாட்டுல இருக்கிறதுனால தேவிகாக்கு எந்தவித பிரச்சனையும் இல்ல. அதனால அவங்க நினைச்சபடி எல்லா இடத்துலயுமே அவர் கூட சேர்ந்து சுத்த ஆரம்பிக்கிறாங்க. சதீஷும் தேவிகாவும் எல்லா இடத்துலயுமே ரொம்ப சந்தோஷமா சுத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே எல்லா இடத்துக்கும் போயிட்டு ரொம்ப நெருக்கமா பழகிட்டு இருக்காங்க. அதுவும் கிட்டத்தட்ட 9 வருஷமா 2 பேரும் நல்லா பழகிட்டு இருக்காங்க. 9 வருஷமா ஒரு கள்ள காதல்லயும் ஈடுபட்டுட்டு தான் இருக்காங்க. இப்படியே இவங்க பழகுனதுல இருந்து கிட்டத்தட்ட 9 வருஷம் ரொம்ப சந்தோஷமா தான் இவங்க லைஃப் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே சதீஷ்க்கு கல்யாணம் ஆயிருச்சு. அதனால சதீஷ் ஒரு நாள் அவங்க குழந்தைய கூப்பிட்டுக்கிட்டு தேவிகாவோட பார்லருக்கு வந்திருக்காங்க. அந்த குழந்தைய பார்த்தோன்னே தேவிகாவுக்கு ரொம்பவே பிடிச்சு போயிருது. தேவிகாவுக்கும் 2 குழந்தைங்க இருக்காங்க. இருந்தாலும் சதீஷ் கூட்டிட்டு வர அந்த குழந்தைய பார்த்தோன்னே இவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சு போயிருது. அதுக்கப்புறம் சதீஷ் கிட்ட நம்ம 2 பேரும் திருமணம் பண்ணிக்கலாமான்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நீ உன்னோட மனைவிய டிவோர்ஸ் பண்ணிரு. நான் என்னோட கணவன டிவோர்ஸ் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம 2 பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழலாம்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இது சதீஷ்க்கு சுத்தமா பிடிக்கல. அவரு எதிர்பார்க்கறது எல்லாமே இந்த மாதிரி ரகசியமா சந்திக்கிறது மட்டும் தான். தேவிகாவ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவரு ரெடியா இல்ல. கூடவே அவரு கல்யாணம் பண்ணியிருக்க மனைவிய விட்டுட்டு வரதுக்கும் மனசு இல்ல. அதனால கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனா தேவிகா விடாம கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு நச்சரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சதீஷ் நம்ம 2 பேரும் இப்ப எப்படி இருக்கோமோ அதே மாதிரி கடைசி வரையும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் அந்த குழந்தைய பார்த்தோன்னே, சரி கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம். நீ எனக்கு ஒரு குழந்தை பெத்து குடுன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
ஏற்கனவே தேவிகாவுக்கு 2 குழந்தைங்க இருக்கு. அதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு குழந்தை மேல ஆசைப்பட்டுருக்காங்க. சதீஷ் கிட்ட குழந்தை பெத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நீ என்ன திருமணம் பண்ணிக்கலைனாலும் பரவாயில்ல, முதல்ல குழந்தைய பெத்துக்கலாம். அதுக்கப்புறம் வேணா திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆனா சதீஷ், ஒரு வேளை நம்ம குழந்தை பெத்துக்கிட்டோம்னா, நம்ம கன்ஃபார்மா கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அதனால குழந்தையும் இப்போதைக்கு வேண்டான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதனால தேவிகாவுக்கு பயங்கரமான கோவம் வருது. கல்யாணமும் பண்ணிக்க மாட்டேங்கிற, குழந்தையும் பெத்துக் கொடுக்க மாட்டேங்கிற. இதுக்கு மேல எதுக்கு நீ என் கூட பழகிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உடனடியா நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கலைனாலும் பரவாயில்ல, கண்டிப்பா எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு சொல்லிட்டு ரொம்பவே நச்சரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனாலேயே இவங்க 2 பேத்துக்குள்ள இந்த ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது மோசமாக ஆரம்பிக்குது. 2 பேத்துக்குள்ளேயும் அதனால அடிக்கடி சண்டை வர ஆரம்பிக்குது. தேவிகா ஒண்ணா என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, அப்படி இல்லைன்னா எனக்கு குழந்தை பெத்து குடுன்னு சொல்லிட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா சதீஷ்க்கு அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கோ, குழந்தை பெத்து குடுக்கறதுக்கோ ரெடியா இல்ல. கூடவே அவரு அவங்க மனைவி குழந்தைகளோட வாழ்றதுக்கு தான் ஆசைப்பட்டிருக்காங்க. இதனால ரொம்பவே தொல்லையா இருக்கிற தேவிகாவை முடிச்சு கட்டிடலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் சரியா மே 16, 2023 அன்னைக்கு இந்த பியூட்டி பார்லர் வச்சிருக்க எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு மாநாடு மாதிரி வச்சிருக்காங்க. தேவிகாவும் பார்லர் வச்சிருக்கிறதுனால அந்த மாநாட்டுல கலந்துக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு வராங்க. இதே சமயத்துல அங்க இருக்க ஒரு லாட்ஜில் தான் கிட்டத்தட்ட 1 1/2 மாசமா தங்கியிருக்காரு. சதீஷ் அந்த லாட்ஜில் தான் 1 1/2 மாசமா தங்கியிருக்காரு. 1 1/2 மாசமா வீட்டுக்கு கூட போகாம தேவிகாவை எப்படி தீர்த்து கட்டலாம்னு சொல்லிட்டு அந்த லாட்ஜ்லயே ரூம் போட்டு பக்காவா ஒரு பிளானை போட்டு வச்சிருக்காரு. அதன்படி தான் அன்னைக்கு மே 16ஆம் தேதி ஒரு மாநாடு நடந்திருக்கு. இவர் தங்கி இருக்கிற ஹோட்டலுக்கு பக்கத்துல தான் அந்த மாநாடு நடந்திருக்கு. அதனால அந்த மாநாட்டுல கலந்துக்கிறதுக்காக தேவிகா அந்த ஊருக்கு வந்திருக்காங்க. அந்த டைம்ல சதீஷ் தேவிகாவுக்கு கால் பண்ணியிருக்காரு. தேவிகாவும் அட்டன் பண்ணி பேசினதுக்கு அப்புறம் என்னோட ரூமுக்கு கிளம்பி வான்னு சொல்லியிருக்காங்க. தேவிகா நான் மாநாடை முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மாநாடு முடியுது. உடனடியாக கிளம்பி அவர் தங்கியிருக்க அந்த ரூமுக்கு போறாங்க. தேவிகா மே 16ஆம் தேதி 11:30 மணிக்கே அந்த ரூம்குள்ள போயிருக்காங்க. தேவிகா அப்படி ரூம்குள்ள போனதுக்கப்புறம் 3 மணி நேரம் கழிச்சு சதீஷ் மட்டும் அந்த ரூம்குள்ள இருந்து வெளியே வராங்க. ரூம்ல இருந்து வெளியே வந்து அந்த ரூமை பூட்டுறாங்க. பூட்டிட்டு சரியா 2:30 மணி அளவுல பக்கத்துல இருக்க ஆவூர் அப்படிங்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. அப்ப அவரோட உடம்புல ஃபுல்லா ரத்த கரையா இருந்திருக்கு. அவரை இந்த மாதிரி ரத்த கரையோட போலீஸ் அதிகாரிகள் பார்த்தோன்னா ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. அவரை உட்கார வச்சு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அவரு பேண்ட் பாக்கெட்ல இருந்து ஒரு பொட்டலம் மாதிரி ஒன்று எடுக்கிறாங்க. அந்த பொட்டலத்தை வெளியே எடுக்கும்போது அதுல கைப்பிடி மட்டும் தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அதை பார்க்கும்போது தான் அந்த கத்தியை ஒரு பொட்டலமா சுத்தி கொண்டு வந்திருக்காங்க. அந்த கத்தியை வெளியே எடுத்து பார்க்கும்போது அந்த கத்தி ஃபுல்லாவே ரத்த கரையா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு பெண்ணை கொலை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. 34 வயதான தேவிகாவை நான் கொலை பண்ணிட்டேன். இந்த லாட்ஜில் இந்த ரூமுக்கு போங்க, அவங்க இறந்து கிடப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ரூமோட கீயும் போலீஸ்கிட்ட கொடுத்துருக்காங்க. இதை வாங்கின போலீஸ் உடனடியாக அங்கேருந்து கிளம்பி அந்த ஹோட்டல் இருக்கிற இடத்துக்கு போறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து 500 மீட்டர் தொலைவில் அந்த லாட்ஜ் இருந்திருக்கு. அங்க அவர் சொன்ன அறையில அந்த கீயை போட்டு ஓபன் பண்றாங்க. ஓபன் பண்ணி பார்க்கும்போது அங்க ஒரு பெண் கொடூரமான முறையில கொல்லப்பட்டு இருக்கிறத போலீஸ் பார்த்திருக்காங்க. கிட்ட போய் பார்க்கும்போது தான் தேவிகாவை யாரோ கழுத்துலயே அறுத்திருக்காங்க. தேவிகாவோட கழுத்தை அறுத்து கொலை பண்ணியிருக்காங்க. அந்த பெட்டு ஃபுல்லாவே ரத்தமா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க உடலை மீட்டு அட்டாப்சிக்காகவும் அனுப்பி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் போலீஸ் அவரை கைது பண்ணி என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இவரு 1 1/2 மாசமா பிளான் போட்டு தேவிகாவை கொலை பண்றதுக்காக தான் அன்னைக்கு அந்த ரூமுக்கே வர வச்சிருக்காங்க. தேவிகா அந்த ரூம்குள்ள வந்ததுக்கப்புறம் மறுபடியும் எனக்கு குழந்தை பெத்துக் கொடுன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம 2 பேரும் சேர்ந்து குழந்தை பெத்துக்கலாம்னு சொல்லிட்டு திரும்பவும் நச்சரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா தன்னோட மனைவி கூட சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு சதீஷ்க்கு தோண ஆரம்பிச்சிருக்கு. இதனால தேவிகாவை தீர்த்து கட்டுறதுக்கு இதுதான் சரியான டைம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. தேவிகா பேசிட்டு இருக்கும்போதே அவங்கள கட்டில்ல பிடிச்சு தள்ளுறாங்க. அவங்க படுத்ததுக்கு அப்புறம் அவங்களோட 2 கையும் விரிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க 2 கையையும் அவங்க முட்டிக்கால போட்டு அமுத்தி பிடிச்சுக்கிட்டு ஒரு கத்தி எடுத்து அவங்களோட கழுத்தை அப்படியே அறுத்துடுறாங்க. அதுல அதிகப்படியான ரத்தம் வெளியேறி தேவிகா அதே இடத்துல துடிதுடிச்சு தன்னோட உயிரை விட்டுருக்காங்க. இதுதான் நடந்துச்சு. என்னை தேவிகா ரொம்பவே டார்ச்சர் பண்ணா. கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னா, அதுக்கப்புறம் குழந்தை பெத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா. இதனால என்னோட மனைவியோட வாழ முடியாம போயிருமோ அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் தேவிகாவை நான் கொலை பண்ணிட்டேன். என் மனைவி குழந்தைகளை விட்டுட்டு போய் தேவிகா கூட வாழ்றதுக்கு நான் ரெடியா இல்ல. எனக்கு என்னோட மனைவி குழந்தைகள் தான் பிடிக்கும். தேவிகா கூட நான் 9 வருஷம் பழகியிருக்கேன். கடைசி வரைக்கும் தேவிகா கூட ஒரு தப்பான ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும்னு மட்டும் தான் நான் நினைச்சேன். அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கோ, குழந்தை பெத்துக்கிறதுக்கோ எனக்கு இஷ்டம் இல்ல. அதனால தான் அவங்கள கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் சதீஷை கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. தேவிகாவுக்கு தனக்குன்னு ஒரு கணவன் இருக்காங்க. ஆனா அந்த கணவனை பிடிக்காம சதீஷ்க்கு பின்னாடி போயிருக்காங்க. கூடவே தேவிகாவுக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. அதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு சதீஷோட குழந்தைகள பார்த்துட்டு எனக்கு அதே மாதிரி ஒரு குழந்தை வேணும்னு சொல்லிட்டு நச்சரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தன்னோட கணவன் குழந்தைகளை ஏமாத்துனா அவங்களோட முடிவு இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு தேவிகா கேஸ் மூலியமா நல்லாவே ப்ரூவ் ஆகுது. இந்த ஒரு கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோவை மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.